அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் இதனால் வரையில் உங்கள் ராசியில் இருந்து வந்த சூரிய பகவான் இரண்டாம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். கடகராசி அன்பர்களே, இது அற்புதமான யோகம். நான் நிறைய சொல்வதுண்டு, இந்த கடகராசியில தான் நிறைய தொழிலதிபர்கள், இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு மூணு சிஎம், இந்தியாவிலே ஒரு மூணு சிஎம் இருக்காங்க கடக லக்னத்தில். கடக லக்னம் ஆந்திராவில். அதே போல் நிறைய முன்னாள் முதலமைச்சர்கள் இவங்கெல்லாம் இருக்கக்கூடியது கடக லக்னம். அப்போ நீங்கள் கடக ராசியாக இருந்தாலும் கடக லக்னமாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்போடு அடுத்து நமக்கு தான் நல்லது நடக்கணும், நமக்கு தான் அந்த அடுத்து நம்ம ஜெயிக்கக்கூடியதாக இருக்கணும், வாய்ப்பு வரணும், பதவிகள் கிடைக்கணும், ஒரு பேர் புகழ் அந்தஸ்து பதவி, மக்களிடத்துல குடும்பத்தில் வெளியில் ஒரு நல்ல பேர், இதெல்லாம் எப்போ கிடைக்கும்? நல்ல ஒரு வருமானம் இருந்து ஒரு அதிகாரம், மக்கள் செல்வாக்கு இருக்குமே ஆனால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஜாபு கிடைக்கும், எல்லா ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடைக்கும், ரெகக்னைஸ் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நிலைமை மாறும்போது எல்லாத்தையும் கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்க வேண்டியது அமைதியாக. இப்படிலாம் கேட்டால், இல்லை சார் நான் இன்றைக்கி வரல, வெளியிலே வரல சார், கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, உள்ள வேலை இருக்குது. அப்போ இதை போல் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி என்பர்களை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சுயமாக இது சின்னதாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது நான் சொல்கிற மாதிரி பெரிய பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். ஏன்னா நியர்பை ஆந்திரா, ஆந்திராவில் நம்ம நியர்பை திருப்பதின்னு வச்சுக்கோங்களேன், மேலே தேவஸ்தானத்திலேயே ஒரு மிகப்பெரிய அதிகாரி ஒரு நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. அதில் ஒரு சட்ட சட்ட சிக்கல், பிரசாதம் போடுற இடத்துல ஒரு சில சின்ன சட்ட சிக்கல்கள், ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. புரியுதுங்களா? உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க, பேரெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள். அப்போ எத்தனையோ அரசியல் தலைவர்கள் ஆகட்டும், உயர்ந்த இடத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஜாப்ல இருக்கக்கூடியவங்க, ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கூட கடகராசியாக இருப்பார்களே ஆனால் கடந்த காலங்களில் ஒரு கசப்பான அனுபவங்கள் இருந்திருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்.
கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான் அவர் வந்து திரிலோக சஞ்சாரம் சுத்திக்கிட்டே இருப்பார். இதனால் வரையில உங்க ராசியில இருந்த சூரியன் இரண்டாம் அதிபதி சூரியன் கடகத்துல இருந்திருப்பார். அவர் இப்ப தனாதிபதி வலு பெற்றிருக்கிறார், கேதுவோடு இணைகிறார். ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். கேதார்நாத், பத்ரிநாத், முக்திநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி இதை போன்ற பல ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள், ஸ்பிரிச்சுவல்ஸ் ரிலேட்டடாக அதிகமான டைமை ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். மனசுக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும், ஒரு இன்பத்தை கொடுக்கும், ஒரு பெருமையை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையில நிம்மதி அதிகரிக்கக்கூடிய மாதம். எனக்கு என்னங்க வேணும்? கடகராசியை கூப்பிட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் வேணாம் சாமி, நிம்மதியாக இருந்தால் போதும். பணம் காசு வேணும், எனக்கு அவ்வளோ வேணும், இவ்வளோ வேணும். சார் எனக்கு நிம்மதி தான் சார் வேணும். இருக்கிற பிரச்சனையெல்லாம் யாராவது ஒருத்தர் பார்த்துக்கிட்டோம், எனக்கு நிம்மதி கிடைச்சா போதும். அப்போ நீங்கள் தேடக்கூடிய நிம்மதி நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும் கடகராசி என்பர்களே. அப்போ கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் என்ன பரிகாரம்? திருப்பதி தரிசனம். திருப்ப ஆகஸ்ட் மாதம் கண்டிப்பாக ஒரு திருப்பதி தரிசனம் இருக்கணும். அப்போ தான் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றாலும் கூட கேதுவோடு இணைகிறார். கிரகண தோஷம். சூரியன் கேது, சந்திரன் ராகு, என்னதுங்க அது? கிரகண தோஷம் எல்லாம் இருக்கும். ஒரே உங்களை வேடிக்கை பார்க்கும், ஆனால் உங்களுக்கு மட்டும் வலிக்கும், பெயின் இருக்கும். ஒரு கிரகணம் வந்தோன்னா என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் டெலஸ்கோப் வச்சு பார்க்குறாங்க, ஜூம் பண்ணி பார்க்குறாங்க, மகிழ்ச்சியாக ஆனந்தமாக பசங்கள்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த கிரகணத்துக்கு மட்டும் அது பெயினாக கொடுக்கும். அப்போ ஊருக்கெல்லாம் நிழலை தரக்கூடிய அந்த மரம் மேலே வெயில தனக்கு வாங்கிக்குது. அதை போல இந்த கிரகண தோஷம் என்பது அவருக்கு மட்டும் அது வலியை கொடுக்கும், ஜாதகனுக்கு மட்டும் அது வலியை கொடுக்கும். அப்போ இதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், திருப்பதி சென்று வாருங்கள். நடைபயணமாக கூட போயிட்டு வாங்க, கீழேருந்து நடந்து போயிட்டு வாங்க, கீழே இருந்து ஒரு பாத யாத்திரையே மேலே போங்க. இது ஒரு நல்ல பரிகாரமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். போயிட்டு வந்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலையில், உத்தியோகத்தில், குடும்பத்தில், தொழிலில் நல்ல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும்.
குறிப்பாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க, கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, திரையரங்குகள், சினிமா தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, அது மாதிரி ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆலய ட்ரஸ்டியாக இருக்கக்கூடியவர்கள், திருப்பணி செய்யக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள். இந்த கடக லக்னம் அல்லது கடக ராசி ஆன்மீக பெரியவர், அவருக்கும் இப்போ ஒரு வம்பு வழக்கு ஜாமீன் போட்டிருக்கார். ஆமாம் சாமி, அவரும் ஒரு ஜாமீன் போட்டிருக்கார். நம்ம இடத்துல இப்போ தான் வந்திருக்காங்க. நம்ம சொன்னோம், சாமி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் வயசுக்கு நீங்கள் எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஜெயிச்சலாம் போங்க, அன்னை வாராகி இருக்காங்க, நான் இருக்க சாமி கூட, நானே உங்கள் கூட வரேன் வாங்க அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் சொல்லியிருக்கிறோம். அப்போ ஆன்மீக பெரியோர்கள், மடாதிபதிகள், அவர்களுக்கு கூட ஏதேனும் ஸ்ட்ரகிளிங் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் அது சரியாகும். குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், ஏன்னா நமக்கு மூன்று மாநிலங்கள்லையும் அரசியல் தொடர்பு நிச்சயமாக இருக்குது. அரசியல் தலைவர்கள் நம்ம தமிழ்நாடாகட்டும், ஆந்திராவாகட்டும், எந்த பக்கம் கர்நாடகாவாகட்டும், நல்ல ஒரு நெருங்கிய தொடர்பு. அப்போ இதையெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்களுக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் இருக்குது, ஆக்ஷன் ரியாக்ஷன் அவங்கள்ட்ட எப்படி இருக்குது. அப்போ சாதாரண ஒரு சக மனிதன், ஒரு வேலைக்கு போகக்கூடியவனுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ப்ரைவேட் ஜாப் வேலை செய்கிற ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போகிறவங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போகிறவங்க, அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும், இதெல்லாம் ஒரு விவசாயியாக இருந்தால் எப்படி அவங்க பாதிக்கப்படுறாங்க, இதெல்லாம் மனசில் வச்சு தான் நான் சொல்கிறேன். தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கடகராசி அன்பர்களே, தனாதிபதி தனஸ்தானத்தில் வலுப்பெற்று ராகுவோடு இணைகிறார். நிறைய கடகராசி அன்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆன்சைட்டு, அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு ஏதேனும் ஹையர் ஸ்டடீஸாக இருக்கலாம். குடும்பத்தை சந்திக்கிறதுக்காக கணவன் மனைவி இருவரும் அந்த அங்கே ஜாயின் பண்ணுறதுக்காக இருக்கலாம். அப்போ ஆன்சைட் கிடைக்கும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். அதே போல் விசாவுக்காக அப்ளை பண்ணியிருக்கவங்க, பிஆருக்கு அப்ளை பண்ணக்கூடியவர்கள், எனக்கு இங்கே பிஆர் கிடைக்குமா, நான் இங்கே பிஆருக்கு அப்ளை பண்ணலாமா? ஸோ நான் இன்னும் எத்தனை நாள் இங்கே இருப்பேன்? இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் இருக்குமையானால் கவலை வேண்டாம். கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஆன்சைட் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது கடகராசி அன்பர்களே, பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவு இருக்காது. உங்களுடைய கேள்விகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.